இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இந்த பிரச்சனை, இந்த போர் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஓயற மாதிரி எனக்கு வந்து தோணலை. நாளாக நாளாக இந்த பிரச்சனை அப்படின்றது மேலும் பார்த்தீங்கன்னா கொழுந்து விட்டு எரிய தான் வந்து ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ச்சியாக வந்து கண்டினியூவாக நடந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தானும் வந்து விட்டபாடில் நான் வந்து விட மாட்டேன்னா, நான் என்ன ஆனாலும் வந்து பார்ப்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே வந்து மீடியாஸில் வந்து செய்திகளை சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நான் விடமாட்டேன், என்றைக்கா இருந்தாலும் சரி, காஷ்மீர் நம்மளது, நம்ம மக்கள் அங்கே இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, அது என்றைக்கா இருந்தாலும் நம்ம பாகிஸ்தானோட வந்து இணைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சில அதிகாரிகளும் இன்டர்வியூ கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்முடைய இந்தியா அதிரடியான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னா, ஏன்டா டேய் உன் இஷ்டத்துக்கு நீ வந்து வாயில் வடை சொல்கிறல, இருறா நான் செய்கிறேன்டா, நான் தரமான செய்தியை வந்து செய்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு அறிவிப்பு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, இந்த மாதிரி பாகிஸ்தான்லேருந்து நிறைய மக்கள் வந்து நம்முடைய இந்தியாவுக்குள்ளே வந்துருக்காங்க. ஸோ எதற்காக வந்து வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு சில மெடிக்கல் பர்பஸுக்காகவும் அதே மாதிரி தொழில் சா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் வேறு ஏதாவது பர்சனல் ஒர்க்குக்காகவும் பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்தியாவுக்குள்ளே வந்து வந்திருப்பாங்க. அப்ராக்சிமேட்டாக வந்து நம்பர்ஸ் வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ பேர் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு இரநூறு பேர் வரைக்கும் வந்து நம்முடைய இந்தியாவில் பாகிஸ்தானியர்கள் வந்து இருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்த அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த இருநூறு பேருமே உடனடியாக பாகிஸ்தானுக்கு வந்து போகணும், இந்தியாவுக்குள்ளே வந்து இருக்கக்கூடாது, உடனடியாக வெளியே போகணும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா திருதிப்புன்னு உடனடியாக வெளியில் போகணும்னு சொன்னால் அவங்க ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்காக வந்திருப்பாங்க, திருதிப்புன்னு போகணும்னு சொன்னால் இது வந்து நியாயமாடா அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லோரும் வந்து கேட்கலாம். அதற்காக தான் டைமிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் எண்டு டுவெண்ட்டி நைன்த்துக்குள்ளே பாகிஸ்தானியர்கள் முழுமையாக வெளியில் வந்து போயிடும். அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியில் போகிறீங்க அப்படின்னா அதற்கான சரியான ப்ரூஃப்ஸ்லாம் வந்து காமிச்சிட்டு தான் நீங்கள் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்கும். இந்தியா பாகிஸ்தான் எல்லையான அந்த அடாரி பகுதி இருக்குல்ல, ஸோ அந்த குறிப்பிட்ட பகுதியில் இங்கிருந்து அங்கேயும் போகலாம், அங்கிருந்து இங்கேயும் வந்து வரலாம். சரியான ப்ரூஃப் இருந்தது அப்படின்னா நான் வந்து பாகிஸ்தான்காரமா, நான் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து போகிறேன்பா, இது என்னுடைய விசா, இது என்னுடைய பாஸ்போர்ட், இது என்னுடைய ப்ரூஃப் ஐடிஸ் அப்படின்னு சொல்லி ப்ராப்பரான ஐடிஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு இராணுவத்தில் வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து காமிச்சிட்டு நீங்கள் உங்கள் நாட்டுக்கு வந்து போகலாம். அதே மாதிரி இந்தியர்கள் அங்கே இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து காமிச்சிட்டு ப்ராப்பராக வந்து உள்ளே வரலாம். நீங்கள் இந்த டுவெண்ட்டி நைன்த்துக்கு மேலே வந்து உள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களை தேடி பிடிச்சி எங்கே இருந்தாலும் பிடிச்சி கூப்பிட்டு போயிட்டு உங்கள் ஊரில் வந்து விட்டுருவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. ஏன் அப்படின்னா போர் பதற்றம் அப்படின்றது வந்து மேலே மேலே வந்து பொங்கிட்டு வந்து போயிட்டு இருக்கனால ஸோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்றது வந்து நல்லது கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு சில திக்கிலுங்க இருப்பாங்க, ஒரு சில பைத்தியங்க வந்து இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாட்டிட்டான்டா அவனை, அவனை விடக்கூடாதா, வச்சு செய்யுண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் மரியாதை மக்களை கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில திக்கிலுகள் வந்து ஏதாவது வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இங்கே இருக்கிறவங்க மட்டும் சொல்ல, அங்கே இருக்கிறவன்னு சொல்கிறேன், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு சில திக்கிலுகள்னு சொல்கிறேன், அதே மாதிரி இந்தியாவிலையும் ஒரு சில திக்கிலுகள் வந்து இருப்பாங்க. வெறி பிடிச்சவங்க இருப்பாங்களா, மனுஷனை மனுஷனாக பார்க்காம அவனா அட்ரா புட்ரா அப்படின்னு அந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் வந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் வந்து படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்படிப்பட்ட ஒரு சில எமர்ஜென்சி டிக்ளேர் அப்படின்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னா அரசுகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன்படி பாகிஸ்தானியர்கள் முழுமையாக வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் வந்து தற்போது சொல்லப்படுது. ஸோ இது என்னவோ எனக்கு தெரிஞ்சு இந்த வெளியேற்றம் அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு என்ன சொல்கிறது, பிரச்சனையை வந்து மூடுறதுக்கான வழி மாதிரி தெரியல, சமாதானமாக போகிறதுக்கான வழியாக மாதிரி எனக்கு வந்து தோணலை. இந்த பிரச்சனை இன்னும் வந்து வளரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியுது. என்ன நடக்க போகுது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம எல்லோரும் வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.